சித்தானாலே ரொம்ப லேட் ஆகும்.
அப்படி கிடையாது. siddha அப்படிங்கிற மெடிசன்ஸ் வந்து நிறைய டிசீஸ்க்கு வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். லைக் ஸ்கின் டிசீஸாக இருக்கட்டும், இல்லை கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் டிசீஸாக இருக்கட்டும், இல்லை சம் இன்ஃபெக்ஷன் டிசீஸ்க்கு வந்து ரொம்பவே எக்ஸலண்ட்டாக வேலை செய்யக்கூடியது.
நான் ரொம்ப நாள் வந்து அலோபதி ட்ரீட்மெண்ட்டே எடுத்துட்டு நான் திடீர்னு siddha வரேன்.
அவங்களோட குளுக்கோஸ் லெவல் வந்து ரொம்பவே வந்து குறைவாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம நவீன மருந்துகளை எதனா ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த குளுக்கோஸோட லெவல் வந்து ரொம்பவே வந்து பீக் ஆகும், அதிகமாகும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, நிறைய பேர் வந்து கேட்குறது இதுதான், பத்தியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம எடுக்கணுமா, இல்லை பத்தியம் எடுக்கணும் நமக்கு எதனா பிரச்சனை வந்துருமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க நிறைய பர்சன்ஸ். பத்தியம்ங்கிறது ஒன்றுமே இல்லை. அது வந்து இப்போ மேல் அப்படி இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ் லைக் டெஸ்டோஸ்டிரோனோட குறைவுனால வரலாம் hairfall. அப்படி இல்லைன்னா ஜெனட்டிக்காக வரலாம். இதுவே வந்து ஃபீமேல் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எதுனா நியூட்ரிஷன்ஸ் ரிலேட்டடான டெஃபிஷியன்சி, இல்லை நைட் டைம்ஸில் வந்து கார்போஹைட்ரேட் வந்து எடுக்கிறத அவாய்ட் பண்ண சொல்லுவாங்க. இட்லி தோசை எடுக்கிறத நம்ம அவாய்ட் பண்ணோம்னாலே நம்ம நைட் வந்து தூங்கும்போது அது ஒரு டியூரேஷன் ஒரு 8 ஹவர்ஸ் இருக்கும். அந்த 8 ஹவர்ஸ் டைமிங்கில் நம்மளோட பாடியில் உள்ள ஃபேட் எல்லாமே பேர்ன் ஆக ஆரம்பிச்சிடும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Taste Daily. Taste the Daily.
Health talkies வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறவங்க siddha doctor Sindhu அவர்கள். ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நானும் நல்லா இருக்கேன். ஸோ இப்போ siddha அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு பழமையான மருத்துவம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப லேட்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சில பேரோட கருத்துக்கள் தான் இருக்குது. இன்னுமே அதுக்கு சிறந்த புரிதல் வந்து யாருக்குமே இல்லை. அதை பற்றி சொல்லுங்க மேம்.
siddha மருத்துவம் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு பழமையான மருத்துவம் தான். அதாவது நம்மளோட தலைமுறைகளில் வந்து வாழ்ந்துட்டு இருந்தவங்க இதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. நம்மளோட உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நம்ம உணவுகள் மூலமாகவும் நிறைய மூலிகைகள் மூலியமாகவும் எந்த மாதிரியான தீர்வுகள் வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறதா இது. இது வந்து நார்மலாக ஸ்லோவாக வந்து ரியாக்ட் பண்ணும் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இப்போது நம்ம ஒரு பர்சன் இருக்காங்க அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு தனித்துவம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பர்சனோட தேகிகளை வச்சு தான் மெடிசன்ஸ் வந்து நம்ம வந்து கொடுக்குறது.
ஆனால் இப்போவுமே சில பேருக்கு வந்து அது சித்தானாலே ரொம்ப லேட் ஆகும், லேட் ட்ரீட்மெண்ட் தான், அதனால தான் எல்லாருமே அலோபதி போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்குது.
அப்படி கிடையாது. siddha அப்படிங்கிற மெடிசன்ஸ் வந்து கொஞ்சம் வந்து நிறைய டிசீஸ்க்கு வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். லைக் ஸ்கின் டிசீஸாக இருக்கட்டும், இல்லை கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் டிசீஸாக இருக்கட்டும், இல்லை சம் இன்ஃபெக்ஷன் டிசீஸ்க்கு வந்து ரொம்பவே எக்ஸலண்ட்டாக வேலை செய்யக்கூடியது. இது ரொம்ப நாள் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பீரியட் கிடையாது. siddha medicines வந்து ஒரு மண்டலம் அப்படின்னா 2 மண்டலம், அதுக்கான டியூரேஷன்ஸ் அதுதான். இப்போ ஒரு சைனஸ் அந்த மாதிரி வராங்கன்னா ஒரு மண்டலத்துக்கான மெடிசன்ஸ் வந்து அவங்க எடுத்தாலுமே திருப்பி அந்த மருந்தை வந்து எடுக்கிறதுக்கான டைமிங் வந்து வராது. ஸோ அது ஒரு மண்டலத்துக்குள்ளேயே இது க்யூர் பண்ணக்கூடியது இருக்குது. அவங்களோட நோயோட தன்மையை பொறுத்து ஒரு மண்டலம் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா 2 மண்டலம் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இது நம்ம தொடர்ந்து எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் வந்து இருக்காது.
இப்போ வந்து நான் ரொம்ப நாள் வந்து அலோபதி ட்ரீட்மெண்ட்டே எடுத்துட்டு நான் திடீர்னு siddha வரேன் அப்படின்னா அது பண்ணலாமா?
ரொம்ப நாள் நவீன மருந்துகள் வந்து எடுக்கிறவங்க siddha ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்கலாம்னா கண்டிப்பாக வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா சம் எக்ஸாம்பிள்ஸ் இப்போ சொல்லணும்னா, இப்போ டயபெட்டிஸ் கேஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்க நவீன மருந்துகள் வந்து எடுத்திருப்பாங்க. அப்படி எடுக்கும்பொழுது அவங்களோட குளுக்கோஸ் லெவல் வந்து ரொம்பவே வந்து குறைவாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம நவீன மருந்துகளை எதனா ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த குளுக்கோஸோட லெவல் வந்து ரொம்பவே வந்து பீக் ஆகும், அதிகமாகும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா அந்த நவீன மருந்துகள் கூடயே siddha மருந்துகளும் சேர்ந்து வந்து கொடுப்போம். அப்படி கொடுக்கும்பொழுது 2 மருந்தும் நம்ம இன்ட்ராகேட் பண்ணும்பொழுது அந்த குளுக்கோஸ் லெவல் அப்படிங்கிறது நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நவீன மருந்துகளை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு siddha மெடிசன்ஸே அவங்க அதாவது கண்டினியூ பண்ணலாம். அப்படி கண்டினியூ பண்ணும்போது அவங்களோட நோய் வன்மை வந்து குறையிறதுக்கான அந்த டைம்ங்கிறது கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும். ஸோ வந்து siddha மெடிசன்ஸ் வந்து நவீன மருந்துகள் எடுக்கிறவங்க siddha மெடிசன்ஸுமே தொடர்ந்து வந்து எடுக்கலாம்.
ஓகே.
ஆனால் இதில் ஒன்று என்னென்னா அந்த நோய்க்கான முறைகளில் அந்த மருந்து எடுக்கக்கூடிய காலம், அதாவது ஒரு மருந்து நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா நம்மளோட ஸ்டொமக்குக்கும் டியோடினத்துக்கும் போகிறதுக்கு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து மேக்ஸிமம் 1 மணி நேரம் ஆகும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இப்போ நவீன மருந்துகள் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு இல்லை ஒரு 1 ஹவர் கழிச்சு அனதர் மெடிசன்ஸ், siddha மெடிசன்ஸோ இல்லை ஆயுர்வேதா மெடிசன்ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது அவங்க வந்து அது போதுமானதாக இருக்கும்.
நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த மருந்துகள் அப்படி எடுத்துக்கும் போது சில பத்தியம் இருக்கும் அப்படின்ற மாதிரி siddha மருத்துவர்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த டயட் முறைகளை பற்றி சொல்லுங்கள்.
நிறைய பேர் வந்து கேட்குறது இதுதான், பத்தியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம எடுக்கணுமா, இல்லை பத்தியம் எடுக்கணும் நமக்கு எதனா பிரச்சனை வந்துருமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க நிறைய பர்சன்ஸ். பத்தியம்ங்கிறது ஒன்றுமே இல்லை, அது வந்து ஃபுட் ரெஜுவனேஷன்ஸ் தான். இப்போ நம்மளோட நோயோட தன்மையை பொறுத்து நம்ம என்ன சாப்பிடலாம் என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறது தான். இப்போ நம்ம ஒரு பர்சனுக்கு ஒரு நோய்க்கு வந்து எதனா கொடுக்குறோம், மருந்து கொடுக்குறோம்னா அந்த நோயோட தன்மை எப்படி இருக்குது, அவங்களுக்கு நம்ம என்ன மருந்து கொடுக்குறோம், எந்த காலநிலையில் கொடுக்குறோம், அந்த டைமில் எந்த ஃபுட்டு வந்து அவங்க எடுக்கக்கூடாது எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறது தான் பத்தியம். ஸோ வந்து இப்போ ஒரு ஸ்கின் டிசீஸ் அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த கத்திரிக்காய், கருவாடு, வாழைக்காய், பாகக்காய், அதுக்கப்புறம் கம்பு, வரகு, தினை, சாமை இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து ஒத்துக்காது. அது எல்லாமே வந்து ஹிஸ்டமைனை வந்து ரிலீஸ் பண்ணக்கூடியது. ஸோ அந்த மாதிரியான ஃபுட்டு எடுக்கிறாங்க, மருந்தோட அந்த ஃபுட்டு எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட நோயோட தன்மை அதிகமாயிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் அந்த ஃபுட் ஐட்டம்ஸை நம்ம ஸ்டாப் பண்ணுறது. இதுவே சைனஸ் பேஷண்ட்ஸாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு குளிர்ச்சியான பொருள் வந்து ஒத்துக்காது. ஸோ அந்த குளிர்ச்சியான பொருட்களை வந்து அவாய்ட் பண்ண சொல்கிறது. நம்ம எடுத்துக்கக்கூடிய மருந்து, அதாவது உணவு வந்துட்டு மருந்தோட வீரியத்தை வந்து குறைக்கக்கூடாது, அதுதான் பத்தியம் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து பயப்படுற மாதிரியெல்லாம் பத்தியம் வந்து ரொம்ப எதனா பிரச்சனை வந்துருமானா அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே வராது.
ஸோ இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஜென்ரேஷனில் பெரிய பிரச்சனை அப்படின்னு சொன்னாலே hairfall தான். hairfall, dandruff இந்த மாதிரி பிரச்சனை வந்து இப்போ போயிட்டு வளர்ந்து போயிட்டே இருக்குது எல்லாருக்குமே. ஸோ அதுக்கு வந்து இந்த ஜென்ரேஷனோட லைஃப் ஸ்டைல் தான் ப்ராப்ளம் நீங்கள் நினைக்கிறீங்களா?
hairfall அப்படிங்கிறது காமனாக எல்லாருக்குமே இருக்கிறது தான்.
இப்போ ஒரு சில பர்சனுக்கு எவ்வளோ வந்து ஹேர் வந்து ஃபால் ஆகுது, ஒரு 50லேருந்து 100 ஹேர் வந்து ஃபால் ஆகுதுன்னா அது hairfall கிடையாது. 100க்கு மேலே ஒரு பர்சனுக்கு வந்து ஹேர் வந்து ஃபால் ஆகுது, அவங்களோட பில்லோஸு, பெட்ஷீட்ஸ் இதில் மாதிரிலாம் ஹேர் வந்து படியுது அப்படின்னா தான் சிவியரான ஒரு hairfall. நமக்கு 80லேருந்து 85% ஹேர் வந்து க்ரோ ஆகிட்டே தான் இருக்கும். 10லேருந்து 15% மட்டும் தான் நமக்கு வந்து ஹேர் வந்து ஃபால் ஆகுமே. ஸோ வந்து hairfall ஆகிறத விட hairfall ஆகிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ மேல் அப்படி இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ் லைக் டெஸ்டோஸ்டிரோனோட குறைவுனால வரலாம் hairfall. அப்படி இல்லைன்னா ஜெனட்டிக்காக வரலாம். இதுவே வந்து ஃபீமேல் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எதுனா நியூட்ரிஷன்ஸ் ரிலேட்டடான டெஃபிஷியன்சி இல்லை அயன் டெஃபிஷியன்சி ஆகுது, இல்லை வந்துட்டு ப்ரோட்டீன் எதனா கம்மியாக இருக்குது அப்படின்னா வரலாம், hairfall வந்து வரும். இதுவே ப்ரோட்டீன் வந்து நம்ம பாடியில் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னாலே நம்மளோட உடலில் வந்து நீர் தேக்கங்கள், அதாவது ஃப்ளூயிட்ஸோட அக்குமுலேஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ அதிகமாக ஒரு நீர் தேங்கின இடத்துல எப்படி வந்து ஒரு செடி வந்து வளர முடியாதோ அந்த மாதிரி நம்மளோட பாடியில் ஃப்ளூயிட் அக்குமுலேஷன் ஆகும்பொழுது அந்த இடத்துல நம்மளோட ஹேருங்கிறது க்ரோத் ஆகாது. ஸோ அந்த ப்ரோட்டீனோட டெஃபிஷியன்சியை நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணணும். அந்த ப்ரோட்டீன் டெஃபிஷியன்சிக்கு பேலன்ஸ் பண்ணுற மாதிரியான ப்ரோட்டீன் சம்மந்தமான உணவுப் பொருட்கள், எக் எடுத்துக்கலாம், பயிர் வகைகள் எடுத்துக்கலாம், இந்த மாதிரியான ஃபுட் ஐட்டம்ஸ் எடுத்துக்கலாம். இது போக பயோட்டின்ஸ், அதாவது இப்போ விதைகள் வந்து இருக்குல்ல, இப்போ இந்த பரங்கி விதை, வில்லரி விதை, இந்த மாதிரியான விதைகள் சம்மந்தமானதில் பயோட்டின்ஸ் நிறைய இருக்குது. இது எல்லாமே நிறைய எடுக்கும்போது நம்மளோட ஸ்கின்னில் வந்துட்டு அதாவது சீபமோட செக்ரீஷன்ஸையும் அதிகப்படுத்தும், ப்ளஸ் அந்த ஹேரோட ரூட்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும். ஸோ இது மூலயமா நம்ம இந்த இன்டேக்ஸ் எல்லாமே எடுக்கும்போது நமக்கு வளரக்கூடிய ஹேருங்கிறது ரொம்பவே வந்து ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ ப்ரோட்டீன்ஸ் அண்ட் பயோட்டின்ஸ் இது ரிலேட்டடான ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து காமனாக நம்ம எடுத்துக்கலாம். இது போக நம்ம ரொட்டீன் லைஃப்பில் நம்ம எந்த மாதிரியான டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணலான்னா மஸ்ட்டாக வந்து ஸ்கேல்ப் மசாஜ், இது யாருமே வந்து கரெக்டாக பண்ணுறது கிடையாது. நம்மள்ட்ட இருக்கிற அந்த கோகனட் ஆயில், தேங்காய் எண்ணெயை வச்சு நம்மளோட ஹேரோட ரூட்டில் நல்ல ஒரு 5 to 10 minutes நல்ல ஒரு ஸ்கேல்ப் மசாஜ் பண்ணாலே அங்கே உள்ள பிளட் சர்க்குலேஷன்ஸ் வந்து நார்மலாக இருக்கும். இது போக தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா இது விளக்கெண்ணெய், கேஸ்டர் ஆயில், இந்த மாதிரி உள்ளதுமே அவங்க வந்து தலையில் வந்து அப்ளை பண்ணலாம். இது இல்லை அப்படின்னா சின்ன வெங்காயம் நான் சொல்வேன். சின்ன வெங்காயம் வந்து லைட்டாக தோல் உரிச்சிட்டு சீவி அந்த சாறு மட்டும் எடுத்து நல்லா ஸ்கேல்பில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து ஹேர் வந்து வாஷ் பண்ணலாம். இது நிறைய பேபி ஹேர்ஸ் வந்து க்ரோத் ஆக வந்து ஹெல்ப் பண்ணும். இது போக நிறைய இப்போ வந்துட்டு அந்த கிரே ஹேருமே சேர்ந்து ஒரு சில கம்ப்ளைண்ட்ஸாக வருது. இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு குழந்தைங்கள்லேருந்து கொஞ்சம் பெரியவங்க வரையுமே நான் சின்ன வயசுலேருந்தே மேனேஜ் பண்ணணும் அப்படின்னா இந்த ஒரு டிப்ஸ் வந்து நான் சொல்லுவேன். ஒன்றும் இல்லை, நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடியதான் கரிசாலைன்னு சொல்லுவாங்க, கரிசலாங்கண்ணி. அதை வந்து நம்ம பர்டிகுலர் அமௌண்ட் வந்து கொஞ்சம் சாறு மட்டும் எடுத்து ஒரு 100 ml 200 ml தேங்காய் எண்ணெயோ இல்லை வந்துட்டு நல்லெண்ணெய் அந்த ஏதாவது ஒன்றுத்தில் அந்த கரிசாலை சாறை வந்து ஊற்றி நல்லா காய்ச்சி வச்சுக்கணும். காய்ச்சி ஃபில்டர் பண்ணி வச்சுக்கணும். அந்த ஃபில்டர் பண்ணி வச்சதில் மஸ்ட்டாக வந்து சடா மஞ்சள் அப்படின்னு சொல்லலாம். சடா மஞ்சள், அதுக்கப்புறம் வெட்டி வேர். சடா மஞ்சள் வந்து ஆவினுடைய நரை மயிரை கூட கருப்பாக்கும். அதாவது அந்த கிரே ஹேரை வந்து மாற்றக்கூடியது அதில் இருக்குது. ஸோ அந்த ஜடா மஞ்சள், வெட்டி வேர் அந்த மாதிரியான ஐட்டம்ஸ் வந்து நம்மளோட அந்த ஆயிலில் வந்து போட்டு வச்சுட்டு குழந்தைங்கள்லேருந்தே ரொட்டீனாக இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு வந்தாலே அந்த குழந்தைங்களுக்கு வரக்கூடிய கிரே ஹேராக இருக்கட்டும், இல்லை hairfall ஆக இருக்கட்டும், ஹேரோட ரூட் நல்லாவே வந்து ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னாலே ஈஸியாக வந்து hairfall ஐ வந்து நம்ம வந்து குறைக்கலாம்.
ஸோ இந்த கிரே ஹேர் வர்றதுக்கு என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க மேம்?
கிரே ஹேர் வர்றதுக்கு மோஸ்ட்லி வந்துட்டு அவங்களோட அயன் டெஃபிஷியன்சி காரணமாக இருக்கலாம். குழந்தைங்களுக்கே இப்போ கிரே ஹேர் வருது அப்படின்னா அது கண்டிப்பாக அவங்களோட அயன், அதாவது ஹீமோக்ளோபினோட குறைவுனாலையுமே கிரே ஹேர் வந்து நிறைய பேருக்கு வருது.
வெயிட்டு குறைக்கிறதுக்கு என்ன மாதிரியான இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும்?
வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னா நான் ஒரு 5 டிப்ஸ் வந்து என்னோடய பேஷண்ட்ஸ்க்கு வந்து ரொட்டீனாக சொல்லுவேன். என்னென்னா நைட் டைம்ஸில் வந்து கார்போஹைட்ரேட் வந்து எடுக்கிறத அவாய்ட் பண்ண சொல்லுவேன். இட்லி தோசை எடுக்கிறத நம்ம அவாய்ட் பண்ணோம்னாலே நம்ம நைட் வந்து தூங்கும்போது அது ஒரு டியூரேஷன் ஒரு 8 ஹவர்ஸ் இருக்கும். அந்த 8 ஹவர்ஸ் டைமிங்கில் நம்மளோட பாடியில் உள்ள ஃபேட் எல்லாமே பேர்ன் ஆக ஆரம்பிச்சிடும், அதாவது குறைய ஆரம்பிக்கும். ஸோ நைட் டைமில் கார்போஹைட்ரேட்ஸை அவாய்ட் பண்ணணும். அதுக்கு பதிலாக நீங்கள் வெஜ் சாலட்டோ இல்லை ஃப்ரூட் சாலட்ஸ் இந்த மாதிரி எடுத்திங்கனாலே அது ஓரளவு வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்கும். இன்னொன்று வந்து வெள்ளை சர்க்கரை, சர்க்கரை சம்மந்தமான ஐட்டங்கள் வந்து அறவே வந்து எடுத்துக்கக்கூடாது. அது நாட்டு சர்க்கரையாக இருக்கட்டும் இல்லை வந்து வெல்லமாக இருக்கட்டும், எதுனாலுமே அந்த இனிப்பு சம்மந்தமான பொருட்களை அவாய்ட் பண்ணிக்கணும். இன்னொன்று பால் சம்மந்தமான பொருட்கள், அதுக்கப்புறம் பேக்குடு ஃபுட்ஸு இல்லை இந்த மாதிரியான ஜங்க் ஃபுட்ஸு இந்த மாதிரி எடுக்கிறத மோஸ்ட்டாக வந்து அவாய்ட் பண்ணணும். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணும்பொழுதே ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட பாடியில் உள்ள ஃபேட் வந்துட்டு பேர்ன் ஆக ஆரம்பிச்சிடும், குறைய ஆரம்பிச்சிடும். இது ஃபாலோ பண்ணாலே போதுமானதாக இருக்கும் உங்களுக்கு.
இப்போது hairfall, weight loss இதெல்லாம் தாண்டி வந்து நான் ஒரு நல்ல லைஃப் ஸ்டைலை வந்து நான் லீட் பண்ணணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும்?
நல்ல லைஃப் ஸ்டைலை லீட் பண்ணணும்னா இப்போ நிறைய பேஷண்ட்ஸ் வந்து வரக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட் என்னென்னா, விட்டமின் பி வந்து எனக்கு கம்மியாக இருக்குது, விட்டமின் டி கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி வருவாங்க. அதாவது அந்த மார்னிங் சன்லைட்டில் வந்து எக்ஸ்போஷர் ஆகிறதுங்கிறது நம்மளோட ஜென்ரேஷனில் இப்போ குறைஞ்சிருச்சு. ஸோ வந்துட்டு இப்போ குழந்தைங்கள சின்ன வயசுலேருந்தே எல்லாருக்குமே வந்து விட்டமின் டியோட டெஃபிஷியன்சி அப்படிங்கிறது வருது. நம்ம நேச்சுரலாக வந்துட்டு ஒரு விட்டமின் நம்ம கன்சியூம் பண்ணாமல், அதாவது உள்ளுக்கு எடுக்காமல் நமக்கு கிடைக்குதுன்னா அது சன்லைட்லேருந்து வரக்கூடிய எக்ஸ்போஷர் தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சன்லைட், மார்னிங் எழுந்திரிச்சதுமே ஒரு சன்லைட் எக்ஸ்போஷர் கண்டிப்பாக தேவைப்படும். அது போக நமக்கு வந்து உள்ள மேஜராக பிரச்சனை வர்றதுக்கு காரணம் ஒன்று கான்ஸ்டிபேஷனாக இருக்கும், மலக்கட்டு. இதை வந்து நம்ம வந்து நம்மளோட ரொட்டீனில் வந்துட்டு அறவே வந்து நீக்கணும். ஸோ காலையில் மோஷன் வரல அப்படின்னா கொஞ்சம் ஒரு டம்ளர் சுடு தண்ணியில் வந்து 4 கல் உப்பு போட்டு எடுத்தாலே மோஷன் நல்லா ப்ராப்பராக போகும். அது இல்லாமல் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி, பிஃபோர் பெட் டைம் போகிறதுக்கு முன்னாடி முதல் நாளே வந்து 4, 5 10 உலர்ந்த கருப்பு திராட்சை அந்த மாதிரி ஊற வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இது போக பெஸ்ட்டாக ஒன்று சொல்ல போனால் மலாசனம். மலாசனம் பொசிஷனில் ஒரு 10 மினிட்ஸ் அந்த மாதிரி வந்து ஹோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சுடு தண்ணி ஒரு டம்ளர் குடித்தாலே இந்த கான்ஸ்டிபேஷன் அப்படிங்கிறது ரொட்டீனாக வந்து நல்லாவே குறையும். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணால் ஒரு ஹெல்தி லைஃப் ஸ்டைலை வந்து லீட் பண்ணலாம். இது போக நிறைய பர்சன்ஸ் வந்து பண்ணுற ஒரு மிஸ்டேக், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து ஸ்கிப் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாருமே ஆஃபீஸ் பர்சன்ஸு, எல்லாருமே யங்ஸ்டர்ஸ் எல்லாமே இது பண்ணுறாங்க. ஸோ அந்த தப்பை வந்து பண்ணாதீங்க. ஏன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து நம்ம கம்மி பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட பிளட் குளுக்கோஸ் லெவல் வந்து ஏறிட்டே இருக்கும். இதுவே நமக்கு ஒரு டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன்ஸ் இந்த மாதிரி வர்றதுக்கு, ஒரு நோய் வர்றதுக்கு ஒரு வழிவகுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி உள்ளதை மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க. இன்னொன்று, நம்ம நைட் டைம் பண்ணுற ஒரு பெரிய தப்பு, ரொம்ப ஃப்ரைட் ஐட்டம்ஸ், ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இப்போ எல்லாருமே அதை எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அது சுத்தமாக அவாய்ட் பண்ணுறதுனா எப்போவாச்சும் எடுத்துக்கோங்க. ரொட்டீனாக அது வந்து எடுத்துக்காதீங்க. அன்டைமில் வந்து அன்ஹெல்தியான ஃபுட்ஸை வந்து எடுத்துக்காதீங்க. அதுவே நம்மளோட கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் எல்லாமே வந்து க்ரியேட் பண்ணும். ப்ளஸ் நம்மளோட இன்டைஜஷன் ப்ராப்ளம், ப்ளோட்டிங் அப்டாமன்ஸ் இந்த மாதிரியான இதை வந்து க்ரியேட் பண்ணும். ஸோ இதெல்லாமே அவாய்ட் பண்ணாலே நம்ம ஒரு அளவுக்கு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலை லீட் பண்ண முடியும். கடைசியாக சொல்லப்போனால் ஸ்லீப், தூக்கம் அப்படிங்கிறது இப்போ ஒர்க்கிங் டைம்ஸ் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி பேட்டர்னில் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாருமே கரெக்டாக ஒரு 6 hours 7 hours எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் தூங்கினாலே உங்களோட ரொட்டீன் அடுத்த நாள் பார்க்கறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அந்த தூக்கத்தையே நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு அதாவது கேஸ்ட்ரிக் ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் நிறைய வரும். ஸோ அதனால் அதை மட்டும் மேனேஜ் பண்ணிக்கிட்டால் போதுமானதாக இருக்கும்.
இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் லெவல், அதாவது பிளட் லெவல் வந்து சில பேருக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஓகே,
அதை வந்து அதிகப்படுத்துறதுக்கு ஏதாவது முறை இருக்கு?
ஹீமோக்ளோபின் அப்படிங்கிறது, ஹீம் அப்படின்னா என்ன? அயன். குளோபின் அப்படிங்கிறது ஒரு புரோட்டீன். ஸோ அயனும் ப்ரோட்டீனும் வந்து சேர்ந்தாதான் நம்மளோட அயனோட சிந்தசிஸ் அப்படிங்கிறது அதிகப்படுத்தும். இது நம்மளோட siddha மருந்துகள் இல்லாமல் நிறைய ஹெர்ப்ஸில் வந்து நேச்சுரலாகவே அந்த பிளட்டை வந்து பூஸ்ட் பண்ணக்கூடிய அந்த ஆக்டிவிட்டீஸ் வந்து நிறைய இருக்குது. ஸோ இந்த பிளட் பூஸ்ட் பண்ணுறதுக்கான மெடிசன்ஸோ இல்லை நம்ம எதனா ஒரு இன்டேக் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் ஒரு டிவார்மிங் எடுத்துக்கலாம். அதாவது வயிற்றில் உள்ள குடற்புழுக்களை வந்து அகற்றிட்டு நம்ம மருந்துகளோ இல்லை எதனா ஒரு டானிக்கோ அந்த மாதிரி எடுக்கிறோன்னா அதனுடைய அப்சார்ப்ஷன் வந்து நல்லா இருக்கும். அது கூட விட்டமின் சி ரிலேட்டடான ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். அப்போ அது லிவரோட சிந்தசிஸை வந்துட்டு நார்மலாக க்ரியேட் பண்ணும். இது போக இப்போ நிறைய குழந்தைங்களா இருக்கட்டும், இப்போ வீட்டிலேயே நான் எதனா பண்ணி வச்சுக்கணும், அயன் வந்து சம்மந்தமாக ரிலேட்டடாக எடுத்துக்கணும் அப்படின்னா இந்த கருவேப்பிலை ஈர்க்கு, அதாவது கருவேப்பிலை ஈர்க்குங்கிறது கருவேப்பிலையோட இலைகளை வந்து உதிர்த்துட்டு வரக்கூடிய அந்த குச்சி, அந்த தான் கருவேப்பிலையோட ஈர்க்குன்னு சொல்லுவாங்க. அது கூட முருங்கைக்கீரையோட ஈர்க்கு. முருங்கைக்கீரைனா கீரைகளை வந்து உதிர்த்துட்டு அந்த குச்சி மட்டும் எடுத்துக்கணும். அதுதான் ஈர்க்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கருவேப்பிலை இருக்குது, முருங்கைக்கீரை இருக்குது. இது எல்லாமே ஒரு பர்டிகுலர் அமௌண்ட், ஒரு கைப்பிடி அளவு எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு, ப்ளஸ் வந்துட்டு லைட்டாக வந்து தண்ணியில் 4 பங்கு தண்ணி ஊற்றுறீங்கன்னா 1/4 பங்கு வத்துற வர தண்ணி வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சிடணும். கொதிக்க வச்சு அது இறக்கக்கூடிய டைமில் அதில் வந்து நம்ம பனங்கற்கண்டு அப்படி இல்லை நாட்டு சக்கரை ஏதாவது ஒன்று போட்டோம்னா அது ஒரு சிரப் பேஸில் மாறிடும். ஸோ அதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு சுடு தண்ணியில் இல்லை பாலில் ஏதாவது வந்து இந்த சிரப் மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது, ஏன்னா கருவேப்பிலையிலையும் அயன் கண்டென்ட் இருக்குது, முருங்கைக்கீரையிலையும் அயன் கண்டென்ட் இருக்குது. இது ஈஸியாக வந்து குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் எடுத்துக்கலாம். இது முக்கியமாக கர்ப்பிணிகள் கூட எடுத்துக்கலாம். ஓகேவா? அவங்களுக்கு அந்த காலத்தில் வந்து கண்டிப்பாக அயன் சம்மந்தமான பிரச்சனைகள் வரும். அதுக்குமே இது பெஸ்ட்டான ஒரு சொல்யூஷனாக இருக்கும்.